கில்லர் ஐடென்டிட்டி பண்ண முடியாம போலீஸ் எல்லாம் திணறிட்டு இருந்தப்ப தான் கில்லர் கையாலேயே ஒரு துப்பு கிடைக்குது அப்படின்னு போன பாட்டில் பேசியிருப்போம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலே ஐக்கார்ட்லையும் லிங்க் கொடுக்குறோம், போய் செக் பண்ணி பாருங்க. ஆகஸ்ட் 25 1985வது வருஷம் மிசேன் வியஹோ டைம் அப்போ அதிகாலை 3:30 மணி இருக்கும். 30 வயதான பில் கான்ஸும் அவங்களோட ஃபியான்சே 29 வயதான ஹைனஸ் எரிக்சனும் அவங்களோட வீட்டில் தூங்கிட்டு இருந்தாங்க. இவங்க தூங்கிட்டு இருந்தப்ப கில்லர் வீட்டுக்குள்ள நுழையிறான். வீட்டுக்குள்ள நுழைஞ்சவன் அவங்க தூங்கிட்டு இருந்த ரூம்குள்ளேயே நுழையிறான். ஏதோ சத்தம் கேட்ட உடனே இவங்க ரெண்டு பேரும் எழுந்துச்சு பாக்குறாங்க. இவங்க முழிச்சு பார்த்த உடனே அந்த கில்லர் என்ன பண்றான்னா அவனை the night stalker அப்படின்னு அவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கிறான். கில்லரை பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேரும் பயத்துல கத்த ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காத கில்லர் என்ன பண்றான்னா பில்லி கான்ஸோட மூஞ்சிலேயே கன்னை வச்சு ஷூட் பண்றான். அந்த இடத்துல பில் கான்ஸ் இறந்து போறாரு. பக்கத்துல இருந்த ஐனஸ் எரிக்சனை இவன் ரேப் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்புறமா கில்லர் என்ன பண்றான்னா அவங்க கிட்ட நீ சாத்தான கடவுளை ஏத்துக்கோ, நான் உன்னை உயிரோட விட்டுடுறேன் அப்படின்னு சொல்றான். அவங்களும் உயிரை காப்பாத்துக்கிறதுக்காக ஓகேன்னு சொல்லுறாங்க. அப்புறமா அவங்கள உயிரோடு விட்டுட்டு பண நகையை மட்டும் எடுத்துட்டு இவன் வெளியே போயிடுறான். போகும்போது அவன் எரிக்சன் கிட்ட என்ன சொல்றான்னா, நீ போலீஸ் கிட்ட போய் என்னோட பேரு the night stalker, நான் இங்க தான் இருப்பேன், இன்னும் பல கொலைகளை பண்ணுவேன், என்ன முடிஞ்சா பிடிக்க சொல்லு அப்படின்னு சொல்ல சொல்றான். எரிக்சனும் போயிட்டு போலீஸ் கிட்ட அப்படியே சொல்றாங்க. அதுக்கப்புறமா போலீஸ் பக்கத்து வீட்டுல எல்லாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கொலை நடந்த அதே நேரத்துல எரிக்சனோட பக்கத்து வீட்டுக்காரும் பார்த்திருக்காரு. அவர் என்ன பார்த்தாருன்னா, இந்த கொலை நடந்த நேரத்துல எரிக்சனோட வீட்டுல இருந்து ஒருத்தன் வெளியே வந்ததாகவும் அவன் ஆரஞ்சு கலர் டொயோட்டோ கார்ல போனதாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கார் நம்பரையும் இவர் நோட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் கொடுத்த அந்த கார் நம்பரை வச்சு கார் டீட்டெயில்ஸை செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போதான் எங்களுக்கு ஒன்று தெரிய வருது, இந்த கார் தொலைஞ்சு போய் ஒரு வாரம் ஆகுதுன்னு. அதுக்கப்புறமா இந்த கார் நம்பர் வச்சு லாஸ் ஏஞ்சலஸ் முழுவதும் இந்த காரை செக் பண்ணி பார்க்குறாங்க. 3 நாள் தேடுனதுக்கு அப்புறமா ஆகஸ்ட் 28ஆம் தேதி அந்த காரை லாஸ் ஏஞ்சலஸ்ல இருக்கிற கொரியன் டவுன் அப்படின்ற ஒரு பகுதியில அந்த காரை கைவிடப்பட்ட நிலைமையில கண்டுபிடிக்கிறாங்க. அந்த காரை ஃபுல்லா செக் பண்ணதுல அந்த கார்ல ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு லாஸ் ஏஞ்சலஸ் ஃபுல்லா இருக்கிற கிரைம் சீன் பண்றாங்கல்ல, கிரைம் பண்றவங்க, அதுக்கப்புறம் குற்றம் பண்றவங்க எல்லாம் ஃபிங்கர் பிரிண்டோட மேட்ச் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி தேடினதுல 1984வது வருஷம் இல்லீகலா ட்ரக்ஸ் யூஸ் பண்ணதுக்காகவும் ஹை ஸ்பீட்ல கார் ஓட்டுன குற்றத்துக்காகவும் ஒரு குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த குற்றவாளியோட 100% ஃபிங்கர் பிரிண்ட் மேட்ச் ஆகுது. அந்த கொலைகாரன் பேர் என்னன்னா ரிச்சர்ட் ராமிரஸ். இவ்வளவு கொடூரமான கொலைகளை பண்ணவன் இவன் தான். அடுத்த நாளே போலீஸ் பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு ரிச்சர்ட் ராமிரஸ், நான் உங்களை பிடிச்சிட்டேன், கண்டிப்பா கூடிய சீக்கிரம் உங்களை நான் பிடிச்சிருவேன் அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. இந்த நியூஸை பார்த்த உடனே மக்களுக்கு சந்தோஷமா இருந்தாலும் இந்த நியூஸ் ரிச்சர்ட் ராமிரஸ்க்கு பயத்தை உண்டாக்குச்சு. ஒரு நாள் அதிகாலை 6 மணி இருக்கும். அப்போன்னு பார்த்தீங்கன்னா Richard Ramirez East Los Angeles வழியாக நடந்து போயிட்டு இருக்கான். அப்போன்னு பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் ராமிரஸை பிடிக்கிறதுக்காக டெம்பரவரியாக ஒரு செக் போஸ்ட்டை ரெடி பண்ணி வரப்போகிற வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நிப்பாட்டி செக் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த உடனே ரிச்சர்ட் ராமிரஸ் பார்த்துட்டு போயிடுறான். இப்போ ரிச்சர்ட் ராமிரஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம பக்கத்துல இருந்த ஒரு கிராசரி ஸ்டோருக்குள்ள நுழைஞ்சிடுறான். அந்த ஸ்டோருக்குள்ள போன அவன் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்த லேடி முன்னாடி நிற்கிறான். அந்த லேடி நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டே நிமிர்ந்து பார்க்குறாங்க. இவனை பார்த்த உடனே பயங்கரமா கத்த ஆரம்பிச்சுட்டு அந்த பேப்பர் கீழே போட்டுட்டு ஓடுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் பேப்பர்ல படிச்சுட்டு இருந்த நியூஸே அவனை பத்தி தான். அதுக்கப்புறமா ரிச்சர்ட் ராமிரஸ் அங்கே இருக்கிற விஷயம் அந்த ஸ்டோருக்குள்ள இருந்த எல்லாருக்கும் தெரிய வருது. எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா அவனை துரத்தி பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவன் பதறி போய் ஓட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா இந்த விஷயம் அவன் போலீஸ்க்கு தெரிவிக்கப்படுது. எல்லாரும் ரிச்சர்ட் ராமிரஸை பிடிச்ச உடனே பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கே வந்த போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஒரு வழியா ஆகஸ்ட் 31ஆம் தேதி 1989வது வருஷம் ரிச்சர்ட் ராமிரஸை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா ரிச்சர்ட் ராமிரஸை விசாரிக்கும் போது தான் பல ஷாக்கிங்கான விஷயங்கள் தெரிய வருது. ரிச்சர்ட் சொன்னது கேட்ட போலீஸ் எல்லாரும் உறைஞ்சு போறாங்க. அப்படி ரிச்சர்ட் என்ன சொன்னா அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரிச்சர்ட் பிப்ரவரி 29ஆம் தேதி 1960ஆம் வருஷம் டெக்சாஸ்ல இருக்கிற இஎல் பாசோ அப்படின்ற இடத்துல ஜூலியன் டபிக் ரமீரஸ் அண்ட் மெர்சிடிஸ் மியூனோஸ் ரமீரஸ் அப்படின்ற ரெண்டு பேருக்கும் ஐந்தாவது குழந்தையா பிறக்கிறாரு. ரிச்சர்டோட அப்பா ஒரு போலீஸ்காரு. என்னதான் ஒரு போலீஸ்காரா இருந்தாலும் டெய்லியும் குடிச்சிட்டு வந்து வீட்டில் இருக்கவங்க கூட எல்லாம் சண்டை போட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாம் அடிப்பாராம். இதனால ரிச்சர்டு அவங்க அப்பாவை ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்சாரு. 1972வது வருஷம் ரிச்சர்டுக்கு 12 வயது இருக்கும்போது அவங்களுடைய வெக்கேஷன் லீவ் அப்ப அவங்களுடைய கசினான மைக் அப்படின்றவரு அவங்க வீட்டுக்கு வராரு. ரிச்சர்டுக்கும் மைக்குக்கும் பார்த்தீங்கன்னா 30 வயது டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ ரிச்சர்டு இவ்வளோ சைக்கோத்தனமாக நடந்ததுக்கு காரணமே அந்த மைக் தான். மைக்குன்றவன் யாருன்னா வியட்நாம் வாரில் கலந்துக்கிட்ட ஒரு எக்ஸ் மிலிட்ரி மேன். மைக்கோட கேரக்டர் எப்படின்னா அவன் ஒரு அக்ரெசிவான கேரக்டர். இவன் வியட்நாம் வாரில் கலந்துக்கிட்டப்ப அவங்ககிட்ட அகதிகளை மாட்டின பெண்களையும் பெண் குழந்தைகளையும் கெடுத்து அவங்கள கொலை பண்ணி அதை ஃபோட்டோவை எடுத்து வச்சு அவன் அப்பப்போ அதை பார்த்து ரசிச்சுக்குவான். இப்படிதான் ஒரு நாள் ரிச்சர்ட் கிட்ட அந்த மைக்கு இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டுறான். 12 வயதான ரிச்சர்டு இந்த ஃபோட்டோவை பார்த்து பயப்படாம அந்த ஃபோட்டோஸை பார்த்து இவன் ரசிக்க ஆரம்பிக்கிறான். இது எப்படி இருந்துச்சுன்னா அவ்வளோ பெரிய சேடிஸ்டான மைக்குக்கு ஒரு விதமான ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. மைக் வெறும் ஃபோட்டோ மட்டும் காட்டல, எனிமிஸை எப்படி அட்டாக் பண்றது அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியும் அவனுக்கு சொல்லி கொடுக்குறான். இதை வச்சுதான் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கொலைகளை எல்லாம் ரிச்சர்ட் பண்ணியிருப்பான். 1973வது வருஷம் ரிச்சர்டு பார்த்தீங்கன்னா மைக் வீட்டில் தங்கறதுக்காக போகிறான். அதுக்கப்புறமா நைட் நேரமும் நெருங்கிச்சு. ரிச்சர்டும் மைக்கும் குடிச்சிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த உடனே அவங்க ஒய்ஃப், அதாவது மைக்கோட ஒய்ஃபான ஜெஸ்ஸி அவங்ககிட்ட வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுன்னு புதுசு இல்லை, அப்பப்போ சண்டை போட்டுப்பாங்க. ஆனால் இந்த முறை சண்டை ரொம்ப நீடிச்சதால ரொம்பவும் ப்ரெஷர் அதிகமாயிடுச்சு. மைக் என்ன பண்ணான், ஒரு கட்டத்தில் பொறுமை இருந்த மைக்கு அவனோட கன்னை எடுத்து ஜெஸ்ஸியை ஷூட் பண்ணி கொலை பண்ணிடுறான். என்னதான் ரிச்சர்ட் கொலை பண்றதெல்லாம் கேட்டிருந்தாலும் கொலையை கண் முன்னாடி பார்க்கறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஜெஸ்ஸியை கொலை பண்ண குற்றத்துக்காக மைக்கை போலீஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. கோர்ட்ல என்ன பண்றாங்கன்னா, இவனுக்கு மிலிட்ரி பீரியட்ல ஏற்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸால தான் இவன் இந்த கொலையை பண்ணான் அப்படின்னு கோர்ட்ல வாதாடுறாங்க. அப்புறமா மெக்சிகோல இருக்கிற மென்டல் ஹாஸ்பிட்டல்ல மைக்கை சேர்க்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா 1977வது வருஷம் மைக்கை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இவன் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ரிச்சர்டும் மைக்கும் சேர்ந்து நைட் நேரத்துல வீட்டுக்குள்ள புகுந்து பல நகையும் பணத்தையும் திருட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் ரிச்சர்டோட சைக்கோத்தனமான எண்ணங்கள் எல்லாம் வெளிவர ஆரம்பிக்குது. இப்படி பண்ணப்பட்ட கொலைகள்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த கொலைகள் எல்லாம். 4 வருஷம் இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறமா செப்டம்பர் 9 1989வது வருஷம் ரிச்சர்ட் மேல 13 murder, 5 attempt murder, 11 sexual assault, அதுக்கப்புறமா 14 கொள்ளைகள் அப்படின்ட்டு 43 சார்ஜஸ் ரிச்சர்ட் மேல போடப்படுது. நவம்பர் 7 1989வது வருஷம் ரிச்சர்டுக்கு டெத் சென்டென்ஸ் வழங்கப்படுது. பட் ஆகஸ்ட் 7 2013வது வருஷம் பி செல் லிம்போமியா அப்படின்னு ஒரு டிசீஸால ரிச்சர்ட் அவரோட 53வது வயதுல இறந்து போறாரு.